மூன்று பிள்ளைகளினுடைய தந்தை. ஒரு சாதாரண வருத்தம் என்று சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போனவர் அங்கே டாக்டர்ஸ் மாதிரி செய்த ஒரு பிழையால அவர் இன்றைக்கு உயிரிழந்திருக்கின்றார். அவருடைய பேர் வந்து சந்திரகாந்த். சந்திரகாந்துக்கு என்ன நடந்தது என்றதை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். அதோட நீங்கள் வேலை செய்கிறீங்கள், கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்கள், மாத முடிவில் உங்களுக்கு கிடைக்கிற சம்பளத்தில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது, வேலை செய்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி சம்பளம் வர்ற மாதிரி தெரியலை, கூடுதலான டேக்ஸ் வந்து கழிவர்ற மாதிரி இருக்குது, இப்படியான ஒரு ஃபீல் உங்களுக்கு இருந்தால் உங்களுக்கான ஒரு முக்கியமான தகவலும் இந்த வீடியோவில் காத்திருக்குது. இவை உள்ளிட்ட பல தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றிகள். வீடியோக்களை பாருங்கள், உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். கிங்ஸ்டன் பகுதியில் வசிக்கக்கூடிய மூன்று பிள்ளைகளினுடைய தந்தை சந்திரகாந்த். அவருக்கு வந்து கிட்னியில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கு. கிட்னின்ற அந்த ஃபங்க்ஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் ஆகி கொண்டு போகிற ஒரு பிரச்சனை ஒன்று இருந்திருக்கு. அதுக்கு வந்து வழமையாக அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டு வந்திருக்கிறார். ஒரு நாள் பார்த்தா கொஞ்சம் பெயின் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் ஏலாமல் இருக்குது, உடம்பு வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்குது. அப்போ என்ன செய்திருக்காருன்னு சொன்னால் கிங்ஸ்டன் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய சேம் டே எமர்ஜென்சி கேருக்கு போயிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், அவசரமாக ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் சேம் டே எமர்ஜென்சி கேருக்கு போக முடியும். அப்படி போன இடத்துல வந்து டாக்டர்ஸ் மாதிரி சொல்லியிருக்கணும், ஓகே நீங்கள் இன்றைக்கு ஒரு நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் நில்லுங்கோ, ஒரு நைட் இங்கே நின்று ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சுக்கொண்டு நீங்கள் நாளைக்கே வீட்டை போக முடியும், ஸோ ஒரு நாளைக்கு நில்லுங்கோன்னு சொல்லி டாக்டர்ஸ் மாதிரி மறைச்சிருக்கணும். அப்போ சந்திரகாந்த் என்ன செய்திருக்காருன்னு சொன்னால் வீட்டை ஃபோன் பண்ணி ஒய்ஃபுக்கும் பிள்ளைகளுக்கும் சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் நிற்க சொல்லியிருக்கணும், ஸோ நான் ஹாஸ்பிட்டலில் நிற்க போகிறேன்னு சொல்லியிருக்கார். அப்போ டாக்டர்ஸ் மாதிரி வந்து இரவு 10 மணி போல் வந்து எல்லாம் செக் பண்ணி போட்டு அவருக்கான மருந்து கொடுபட்டிருக்குது, ப்ரீ கபலின் என்ற மருந்து. உங்களுக்கு தெரியும், ப்ரீ கபலின் வந்து ஒரு ஃபேமஸான மருந்து, ஒரு பெயின் கில்லர் உண்டு. ஏதாவது கடுமையான வலிகள் இருந்தால் நாங்கள் இதை கன்சியூம் பண்ணுவோம். அந்த மருந்தை கொடுத்துருக்கார். அதில் வந்து ஒரு தவறு ஒன்று செய்துட்டார். என்னென்னு சொன்னால் 50 மில்லிகிராம் தான் அந்த மருந்து கொடுக்க வேண்டிய அளவு. அந்த டோஸினுடைய அளவு வந்து 50 மில்லிகிராம். டாக்டர் எழுதின பிரிஸ்கிரிப்ஷனில் வந்து 500 மில்லிகிராம் என்று போட்டுட்டார். அப்போ சந்திரகாந்துக்கு என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் 500 மில்லிகிராம் ப்ரீகபலின் கொடுபட்டிருக்குது. அதை குடித்த உடனேயே ஆள் கிட்டத்தட்ட மயங்கர நிலைமைக்கு போயிட்டார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுய நினைவு இழந்து அப்படியே அவர் ஏலாமல் போயிட்டுது. அப்போ அடுத்த நாள் வீட்டை போக இருந்த மனுஷன் தொடர்ந்து 43 நாட்கள் வந்து இன்டென்சிவ் கேர்ல வச்சிருந்திருக்கணும் கிங்ஸ்டன் ஹாஸ்பிட்டலில். கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லி வந்தவர் இந்த தவறான சிகிச்சை காரணமாக ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு ஒரு அங்கமாக இழந்து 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 43வது நாள் இந்த முடிவில் வந்து அவர் உயிரிழந்துட்டார். இதுதான் நடந்த சம்பவம். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் டாக்டர்ஸ்கிட்ட போயக்குள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போயக்குள்ள வந்து அவையில 100% நம்பித்தான் போகிறோம். அவையில் தார மருந்தை வந்து 100% நம்பித்தான் நாங்கள் குடிக்கிறோம். ஆனால் அவையில் ஒரு பிளவிடைக்குள்ள வந்து அது எங்களை பாதிக்குது. அதுக்கு நல்ல உதாரணம் சந்திரகாந்தினுடைய கதை. இன்றைக்கு வந்து அவருடைய மனைவியும் 3 பிள்ளைகளும் வந்து சந்திரகாந்தை இழந்து நிற்கணும். அவருடைய டெத் சர்டிபிகேட்ல எழுதப்பட்டிருக்குது, மல்டிபிள் ஓர்கன் ஃபெயிலியர் என்று சொல்லி. அதாவது ஒரே ஒரு ஓர்கன் தான் அவருக்கு ஃபெயிலியராக இருந்தது, அது கிட்னி. அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போன மனுஷனுக்கு பிழையான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து அவருடைய உடம்புல இருந்த மல்டிபிள் ஓர்கனை வந்து ஃபெயிலியர் ஆக்கி, அதாவது 50க்கு பக்கத்தில் ஒரு ஜீரோவை போட்டு அவருடைய லைஃபையே வந்து ஜீரோ ஆக்கி விட்டுருக்கினம் கிங்ஸ்டன் ஹாஸ்பிட்டல். நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறீங்கள், நிறைய ஹவர்ஸ் வந்து வேலை செய்கிறீங்கள். ஆனால் உங்களுக்கு மாச முடிவில் கிடைக்கிற சம்பளத்தில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அளவுக்கு அதிகமாக டேக்ஸ் போகிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்தால் அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். அதில் மிக முக்கியமான காரணம் உங்களுடைய டேக்ஸ் கோட். உங்களுடைய டேக்ஸ் கோட் சரியா இருக்கா இல்லையான்றதை உங்களை செக் பண்ண சொல்லி அரசாங்கமே சொல்லியிருக்குது. அரசாங்கமே சொல்லியிருக்குது, யூகேல வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு எம்ப்ளாயியும் வந்து தங்களுடைய டேக்ஸ் கோட்டை செக் பண்ண சொல்லி. ஏன்னு சொன்னால் பை மிஸ்டேக்காகவோ அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ உங்களுடைய டேக்ஸ் கோட் வந்து மாறுபட்டிருக்கலாம். உங்களுக்கு தெரியும், உங்களுடைய டேக்ஸ் கோட் என்னவோ அதுக்கேற்றபடி தான் டேக்ஸ் கழிபடும் ஒவ்வொரு மாசமும். சப்போஸ் நீங்க வேலை செய்யற அவர்ஸுக்கும் உங்களுடைய வேலையினுடைய தன்மைக்கும் சம்பந்தமே இல்லாத வேறு ஒரு டேக்ஸ் கோட் ஒன்று உங்களுடைய பே ஸ்லிப்ல இருக்குமாக இருந்தால் அந்த டேக்ஸ் கோட்டுக்கு ஏற்றபடி தான் உங்களுடைய டேக்ஸ் வந்து மாதம் மாதம் கழிபடும். அது உங்களுக்கு வந்து நிறைய நஷ்டத்தை உருவாக்கும். எனவே வந்து தயவு செய்து டேக்ஸ் கோட் ஒருக்கா செக் பண்ண சொல்லி அரசாங்கம் கேட்டிருக்குது. ஒருவேளை உங்களுக்கு பிழையான டேக்ஸ் கோட் வழங்கப்பட்டு நீங்கள் அளவுக்கு அதிகமாக டேக்ஸ் கட்டியிருந்தா நீங்கள் அவ்வளோத்தையும் கிளைம் பண்ணி எடுக்க முடியும். மேலதிகமாக நீங்கள் எவ்வளவு டேக்ஸ் கட்டினீங்களோ அவ்வளோத்தையும் வந்து HMRC-லேருந்து கிளைம் பண்ணி எடுக்க முடியும். அதே நேரம் இதில் இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. பிழையான டேக்ஸ் கோட் காரணமாக நீங்கள் மாதம் மாதம் கட்ட வேண்டிய டேக்ஸ்லேருந்து குறைவாக கட்டி கொண்டு வாரீங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட இருந்து அறவுறப்படுற டேக்ஸ் வந்து குறைவாக இருந்தால் அதை என்றைக்காவது ஒரு நாளைக்கு கணக்கு பார்த்து எப்பயாவது ஒரு நாள் மொத்தமாக பெரிய ஒரு பில்லாக வந்து HMRC கண்டிப்பாக அனுப்பும். எனவே என்றைக்காவது ஒரு நாளைக்கு திடீரென்று உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பில் வர்றதுக்கு பதிலாக நீங்கள் இப்பயே டேக்ஸ் கோட்டை வந்து எல்லாம் கிளியர் பண்ணினீங்கன்னு சொன்னால் அளவான டேக்ஸ் கணக்காக போய்கொண்டிருக்கும், எந்த பிரச்சனையுமே இருக்காது, கூடவும் மாட்டுது குறையவும் மாட்டுது. எனவே அரசாங்கமே சொல்லியிருக்குது எல்லா எம்ப்ளாயிஸும் வந்து தங்களுடைய டேக்ஸ் கோட்டை ஒருக்கா செக் பண்ண சொல்லி. யூகேல கோன்வோல் கவுன்சிலில் வசிக்கிறாக்கள் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்களா இல்லையான்னு தெரியல. அப்படி நீங்கள் பார்த்தா உங்களுக்கான நற்செய்தி என்னென்னு சொன்னால் உங்களுடைய கவுன்சில் வந்து உங்களுக்கு 80 பவுண்ட்ஸ் வந்து சப்போர்ட் ஃபண்டாக தரப்போகுது. எப்படின்னு சொன்னால் ஜூன் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு தெரியும் ஹவுஸ் ஹோல்ட் சப்போர்ட் ஃபண்ட் என்று சொல்லி யூகேல இருக்கக்கூடிய எல்லா கவுன்சிலுமே வந்து தங்களுடைய கவுன்சிலில் வசிக்கிற மக்களுக்கு வந்து தொடர்ந்து உதவிகள் செய்து கொண்டே வருது. அந்த வகையில் வந்து கோன்வோல் கவுன்சில் இன்றைக்கு அறிவிச்சிருக்கேன் என்று சொன்னால் ஜூன் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து 80 பவுண்ட்ஸ் வந்து சப்போர்ட் ஃபண்டாக கொடுக்க போகிறோம்னு சொல்லி. ஸோ நீங்கள் கோன்வோல் கவுன்சிலில் வசிக்கிறதாக இருந்தால் உங்களுடைய கவுன்சில் வெப்சைட்டில் போயிட்டு அந்த 80 பவுண்ட்ஸுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் கண்டிப்பாக அது உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் யூகேல இருக்கக்கூடிய மற்ற மற்ற கவுன்சிலில் வசிக்கக்கூடிய ஆட்கள், நான் எப்போவுமே சொல்கிறது தான், எல்லா கவுன்சிலுக்கும் வந்து அரசாங்கம் காசு கொடுத்துருக்குது. என்னென்னு சொன்னால் ஹவுஸ் ஹோல்ட் சப்போர்ட் ஃபண்ட் என்று சொல்லி 500 மில்லியன் பவுண்ட்ஸ் எடுத்து வச்சு அதை எல்லா கவுன்சிலுக்கும் பிரித்து கொடுபட்டிருக்குது. எனவே நீங்கள் வசிக்கிற கவுன்சில் எதுவோ அந்த கவுன்சிலினுடைய வெப்சைட்டில் போயிட்டு அடிக்கடி செக் பண்ணி பார்க்கணும், ஹவுஸ் ஹோல்ட் சப்போர்ட் ஃபண்ட் சம்பந்தமாக ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் அவையில் போட்டிருக்கணுமான்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் கோன்வோல் கவுன்சில் வந்து இன்றைக்கு அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை போட்டிருக்குது. அதே மாதிரி மற்ற மற்ற கவுன்சிலும் வந்து அப்பப்போ போடும். எனவே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கொள்ளணும் உங்களுடைய கவுன்சில் என்ன விதமான அனௌன்ஸ்மெண்ட்டை தருதுன்னு சொல்லி.
லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பெரிய பிரச்சனை காத்திருக்குன்னு சொல்லி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்னென்னு சொன்னால், பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து டேக்ஸ் ரேட் பண்ண போதாம் லேபர் கட்சி. அது என்ன டேக்ஸ் ரேட் என்று சொன்னால், அவர்களுக்கான டேக்ஸை வந்து அதிகரிக்க போயினோம். அதாவது வெட் வரியை வந்து 20% அதிகரிக்க போயினோம். எனவே பிள்ளைகள் கொடுக்குற அந்த தொகையிலேருந்து 20% வந்து அரசாங்கத்துக்கு கொடுக்கணும் என்று சொன்னால் பிரைவேட் ஸ்கூல்ஸ் என்ன செய்யும்? ஆட்டோமேட்டிக்காக வந்து பிள்ளைகள்ட்ட அறவுற அந்த காசை வந்து அதிகரிப்பினம். எனவே இப்போ பிரைவேட் ஸ்கூல்ஸில் படிக்கிற பிள்ளைகள் வந்து இப்போ கொடுக்குற காசை விட லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னும் நிறைய காசு கட்ட வேண்டி இருக்கும். அதனால வந்து நிறைய பிள்ளைகள் வந்து இப்போ பிரைவேட் ஸ்கூல்ஸில் இருந்து பப்ளிக் ஸ்கூல்ஸுக்கு மாறுறதை பற்றி திங்க் பண்ணி கொண்டிருக்கணுமாம். பிள்ளைகளுடைய பெற்றோர் வந்து அதை பற்றின ஆய்வுகளை செய்து கொண்டிருக்கணுமாம். கிட்டத்தட்ட லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்த ஒரு மாசத்திலேயே, லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்த ஒரு மாசத்திலேயே வந்து 2,24,000 பிள்ளைகள், அதாவது 224,000 பிள்ளைகள் வந்து பிரைவேட் ஸ்கூல்ல இருந்து பப்ளிக் ஸ்கூலுக்கு மாறுவினம் என்று சொல்லி இப்போ கால்குலேட் பண்ணப்பட்டிருக்கு. அந்த தொகை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து இந்த வருஷத்தினுடைய கடைசியில வந்து 500,000 பிள்ளைகள், 5 லட்சம் பிள்ளைகள் வந்து பிரைவேட் ஸ்கூல்ல இருந்து பப்ளிக் ஸ்கூலுக்கு வருவினம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னு சொன்னால் 20% வெட்டுன்றது பெரிய ஒரு தொகை. அந்த தொகையை வந்து கண்டிப்பாக பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாமே வந்து பிள்ளைகள்ட்ட இருந்தான் அறவிடுவினம், அதாவது பெற்றோர்கிட்ட இருந்தான் அறவிடுவினம். எனவே வந்து இப்போ கொடுக்குற காசை விட அதிகமான காசு கொடுக்க வேண்டியிருக்கும். ஸோ இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதுக்காக இப்போ ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் இருந்து பிள்ளைகள் எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை நோக்கி மூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கணும். எனவே இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகள் யாராவது ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தா உங்களுடைய அடுத்த கட்ட பிளானை இப்பயே போடுறது மச் பெட்டர். அடுத்ததாக வெதர் ரிப்போர்ட். இந்த வெதர் ரிப்போர்ட் சொல்றதுல ஒரு சிக்கல் இருக்கு என்னென்னு சொன்னால், சில வேளை வந்து காலை வாரி விட்டுரும், சில வேளை சொன்னபடி சரியாக நடக்கும். மழை பெய்யும்டா மழை பெய்யும், வெயிலண்டா வெயில் அடிக்கும். சில வேளையில வந்து அரிதாக வந்து காலை வாரி விட்டுரும். அதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் வந்து இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, போன செவ்வாய்க்கிழமை வந்து நல்ல வெயிலாக இருக்கும் என்று சொல்லி நான் சொல்லியிருந்தேன், அதுக்கு முதலே சொல்லியிருந்தேன். ஆனால் போன செவ்வாய்க்கிழமை வந்து நல்ல மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டினது. நீங்கள் கூட கொமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, என்ன வெயில் அடிக்கும் என்று சொன்னீங்க, மழை பெய்யுதுன்னு சொல்லி. அது சில வழியில் இப்படி தான் நடக்கும், அது வெதரை வந்து நம்ப முடியாது. இருந்தாலுமே கூட நாங்கள் வெதர் பார்க்காம இருக்க முடியாது, வெதரை பற்றி பேசாமலும் இருக்க முடியாது. ஸோ அடுத்த கிழமை வந்து வரப்போகிற ஒரு வெதரை பற்றி இன்றைக்கு பார்ப்போம். இது வந்து லண்டனில் வாழ்கிற மக்களுக்கான வெதர். அதாவது வந்து தொடர்ந்து 7 நாளைக்கு ஒரு கிழமைக்கு தொடர்ந்து நல்ல வெயிலாக நல்ல தெளிந்த வானமாக இருந்தால் எப்படி இருக்கும்? எஸ், அப்படியான ஒரு பீரியட் ஒன்று வரப்போது அடுத்த கிழமை. அதாவது ஜூன் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து ஒரு கிழமைக்கு வந்து நல்ல வெதர் ஒவ்வொரு நாளுமே 20க்கு மேலே இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே ஒரு கிழமைக்கு தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளுமே நல்ல வெதர் இருக்கிறது இந்த வருஷத்துல இதுதான் முதல் தடவை என்று நினைக்கிறேன். எனவே சொன்னபடி இது நடந்துடணும். இது வந்து பிபிசியினுடைய வெதர் சொன்னது. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, யூகேல வந்து வெதரை ப்ரெடிக்ட் பண்றதுல வந்து பிபிசி வெதர் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு நிறுவனம். அவர்கள் சொன்னா பெரும்பாலும் நடக்கும். எனவே ஜூன் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் நல்ல வெயில் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. 20 வாகைக்கு மேல வெயில் போகும் என்று சொல்லி சொல்லப்படுது. நான் நினைக்கிறேன் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து இந்த வீடியோ பார்க்கிறார்கள், நீங்கள் சிரிப்பீங்கன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் ஒரு 20 வாக வெயிலுக்கே எவ்வளவு துள்ளி குதிக்கிறீங்களே என்று சொல்லி நீங்கள் ஆச்சரியப்படலாம். என்ன செய்யறது, எங்களுடைய நிலைமை அப்படியா போச்சு.
லண்டன்ல இருக்கிற ஒரு அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன் வந்து திருத்த பணிகளுக்காக 6 மாசம் க்ளோஸ் பண்ணினோம். 6 மாசத்துக்கு க்ளோஸ் பண்ணினோம். ஜூன் மாசம் 7ஆம் தேதியிலிருந்து இந்த டிசம்பர் கடைசி வரைக்கும் க்ளோஸ் பண்ணப்படுது. அது எந்த அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன் என்று சொன்னா நொதர்ன் லைன் போகக்கூடிய கொலிண்டல் அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன். இந்த கொலிண்டல் அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன் அடுத்து வரும் 6 மாசங்களுக்கு மூடப்பட போது, ஜூன் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து. எனவே அந்த ஸ்டேஷனை பயன்படுத்துகிறார்கள், அந்த ஸ்டேஷனில் இறங்கி அக்கம் பக்கத்தில் வேலைக்கு போகிறார்கள் எல்லாமே கவனிச்சு கொள்ளுங்க. 6 மாசத்துக்கு கொலிண்டல் ஸ்டேஷன் வந்து மூடப்பட போகுது. இந்த கொலிண்டல் ஸ்டேஷன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். போன கிழமை நான் ஒரு செய்தி சொன்னான். இரவு 1:30 மணி போல ஒருத்தர் என்ன செய்கிறார், ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருந்து கீழே இறங்கி அந்த ரயில்வே ட்ரக்குகளால் நடந்து அடுத்த பிளாட்ஃபார்முக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணிக்கார். அந்த இடத்துல வந்து மின்சாரம் தாக்கப்பட்டு இறந்தவர். அந்த செய்தியை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் நான். எனவே அந்த கொலிஞ்சல் ஸ்டேஷன் வந்து இப்போ 6 மாதங்களுக்கு மூடப்பட போகுது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.